Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்னைக்கு பீர்க்கங்காய் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்குறேன். ஒரு குக்கரை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா அரை ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. ஒரு 15 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5-6 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் 3 தக்காளி, பீக்கங்காய் 1/4 கிலோ அளவு முழு பீக்கங்காய் எடுத்து தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீக்கங்காய், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், பீக்கங்காய்க்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி 2 விசில் விட்டு வேக விடணும். 2 விசில் விட்டு பீக்கங்காய் நல்லா வெந்துட்டுது. தண்ணியை எடுத்துட்டு வேக வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மத்து இருந்தால் மத்தை வச்சு மசிக்கணும். மத்து வச்சு மசிக்க முடியலன்னா மிக்சி ஜாரில் பல்சில் போட்டு ஒரு அடி அடிக்கணும்.
வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை திருப்பி அதில் ஊற்றி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு, நான் ஒரு ஸ்பூன் வேர்க்கடலையும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் மிக்சி ஜாரில் பொடிச்சு வச்சுருக்கேன். வறுத்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா மசிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக கடுகு, ஒரு வரமிளகா.